திருச்செங்காட்டங்குடி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்த காலத்து அவன் உடலினின்றும் பெருகிய இரத்த வெள்ளத்தால் செந்நிறம் பெற்ற காடு செங்காடு ஆயிற்று. செங்காடே செங்காட்டங்குடி என்று போற்றப் பெறும் திருத்தலம். இங்கு ஐங்கரக் கடவுள் அகில லோக நாயகனை எழுந்தருளச் செய்வித்து வழிபட்டதால் ஆலயத்திற்கு கணபதீச்சரம் என்ற திருப்பெயர் உண்டாயிற்று. இவ்வரலாறு கந்தபுராணத்துள் பரக்கக் காணலாம். இறைவர் கணபதீச்சரத்தார். இறைவி திருக்குழல் நன்மாது. திருத்தலமரம் திருவாத்தி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம். பைரவ கோலத்துடன் விளங்கும் உத்ராபதியார் இத்திருத்தல விசேடமூர்த்தியாவார். பிள்ளைக்கறி படைத்த பேராளன் சிறுத்தொண்ட நாயனார், திருவெண்காட்டு நங்கை, சீராளதேவர், சந்தனமாம் தாதியார் திருமேனிகள் ஆலயத் திருச்சுற்றில் கண்டு தரிசிக்க வேண்டிய மூர்த்தங்களா. சித்திரைப்பரணி, ஐப்பசிப்பரணி உத்ராபதியார்க்குரிய உன்னத திருநாட்கள். பெருந்திருவிழாவின் சிறப்பு பேசி முடியாது. இத்திருத்தல விநாயகப் பெருமானை வாதாபி கணபதி என்று போற்றுவர். திங்கள்தோறும் பரணி கொண்டாட விடப்பட்ட கட்டளைக்கு திருவோட்டு கட்டளை என்பது பெயர். சித்திரை முழுமதி நன்னாளில் சீராள தேவர்க்கு அருளிய உத்ராபதி ஈஸ்வரர்க்கு திருமுத்துவிதான நெறியில் அமுது அளித்த செய்தி கல்வெட்டில் காணலாம். பெருகிய ஞானம் பெற்ற பிள்ளையார் பெம்மானுரையும் நாகை, கீழ்வேளூர் முதலிய திருத்தலங்களைப் பரவி வரும் செய்தி அறிந்த சிறுத்தொண்டர் காளிப்பிள்ளையார் சேவடி பணிந்து திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருள வேண்டினார். இசை ஒற்றி எழுந்த ஞான சம்பந்த நற்றவ வேந்தர் நாயகன் எழுந்தருளிய நற்றிருக்கோயிலை வலம் வந்து பணிந்து நா நலம் சிறக்க நரைகொண்ட மலர்தூவி என்ற திருப்பதிகம் பாடி அருளினர். பொடிநுகரும் சிறுத்தொண்டர்க்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகரு விற்றிருந்தான் கணபதி ஈச்சரத்தானே என்ற பாடல் வரிகளில் சிறுத்தொண்ட நாயனாரை போற்றியிருக்கும் திருக்குறிப்பு அந்நாயனாரது சிறப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது.